நேற்று ஏதோ பெரிய பெரிய ஹீரோலாம் வந்து ஓட்டு போட்டாங்களாப்பா, திரும்ப திரும்ப போட்டு போட்டு காமிக்கிறாங்க, பெருமையாக பேசிக்கிறாங்க வெளியில். டேய், நேற்றுக்கு வீட்டை விட்டு வெளியில் வந்து ஓட்டு போட்ட அத்தனை பேருமே பெரிய ஹீரோ தான்டா. அதுலேயும் நான் பார்த்த ஹீரோவெல்லாம் நீங்கள் படத்தில் பார்த்த ஹீரோவெல்லாம் பறந்து பறந்து அடிப்பாங்கல்ல. நான் இங்கே இந்த உண்மையில் நான் பார்த்த ஹீரோவெல்லாம் நெசத்தில் நடக்கவே முடியாத ஹீரோ. உண்மையில் அவங்களால எந்திரிச்சு சுயமாக அடுத்தவன் உதவி இல்லாமல் நடக்க முடியாமல் இருக்கிற நேரத்துலையும் கூட கிளம்பி வந்து, அதுலேயும் இன்னொரு ஆளை பிடிச்சி, ஆட்டோ பிடிச்சி, காரை பிடிச்சி, தெரிஞ்சவன் கையை காலை பிடிச்சி என்னைய ஓட்டு அந்த வாக்குச்சாவடிக்கு என்னைய கூட்டிகிட்டு போடா பூரா. அதாவது நான் அந்த காலையில் ஒரு எட்டு டு ஒரு பதினோரு மணி வரையும் பூத்தில் ஆக்சுவலி ஆஃபீஸரெல்லாம் இல்லை, ஒரு இஸ்பையா, அதாவது என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காகத்தான் போனது. ஆனால் அந்த க விடிய காலையில் எந்திரிச்சு வந்த கூட்டம் மொத்தமும் எபோவ் ஃபிஃப்டிக்கு மேலே சார். அது கூட துணைக்கு வந்தவங்க வேணால் கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பிலோ ஃபார்ட்டியாக இருக்கலாம். பட் ஆனால் நைன்டி பர்சன்ட் ஆஃப் ஓட்டர்ஸ் எல்லாருமே வயசானவங்க. இவங்க தான்டா ஹீரோ. அதாவது நூற்றி மூணு வயசில் ஒரு பாட்டி ஓட்டு போடுறதுக்காக வரிசையில் நின்று ஓட்டு போட்டிருக்கு, வரிசையில் நின்று ஓட்டு போட்டிருக்கு. அது என்னன்னு சொல்லுவீங்க? கால் இல்லாத ஒருத்தர் தவழ்ந்து வந்து, அதாவது கீழே நம்மளை மாதிரி நார்மலாலாம் நடக்க மாட்டாப்புல, கையை ஊனி தரையோட தரையாக தேய்ச்சி ஸ்லிப்பை கொடுத்து பூத்தில் இன்னொருத்தன் உதவியோட, வேறு வழி இல்லை, இன்னொருத்தன் உதவியோடு போய் ஓட்டு போட்டிருக்காப்புல. அவர் யார்? இல்லை, இவங்கெல்லாம் ஹீரோ. இப்போ நீங்கள் காட்டுறீங்க பார்த்தீங்களா, ஹீரோ ஹீரோ ஹீரோன்ட்டு. இப்போ காட்டுற அவங்கெல்லாம் ஹீரோன்னா இப்போ ஓட்டை போட்ட இவங்கெல்லாம் யார்? இல்லை உங்கள் ஹீரோவுக்கு மட்டும் பிக் பாஸில் வர மாதிரி ஏதாச்சும் ஐம்பது ஓட்டு அறுபது ஓட்டு, இல்லை அந்த தொகுதியில் அந்த ஹீரோ யாருக்கு ஓட்டு போகிறாரோ அவர் தான் ஜெயிச்சதை அனௌன்ஸ் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி ஏன்டா இவ்வளோ பரபரப்பு? அது அவங்க சாதாரணமாக தான் சார் இருக்காங்க. அதில் எல்லாம் அவங்கள சொல்லி தப்ப இவங்க தான் படுத்துகிறாங்க. அதுலேயும் த்ரிஷாவை படுத்துனாங்களே ஒரு வாடு, அதையெல்லாம் சொல்லி மாளாது சார். உண்மையில பல நேரங்களில் நாம் யாரை கவனிக்கிறோமோ கவலைப்படாதீங்க, இவங்களுக்கெல்லாம் நம்மளை பாராட்டுறதுக்கு நேரம் கிடையாது. நமக்கு டைம் கிடைக்கிறப்ப நமக்கு நாமே அப்படி பாராட்டிக்கிறது தான் நல்லது. ஒவ்வொருத்தரும் ஓட்டு போட்டு வெளில வர்றப்ப எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க தெரியுமா சார்? உண்மையில எந்த முறையும் இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் பார்த்தது இல்லை, நோ. ஆனால் இந்த தடவை அவங்க முகத்தில் எதையோ சாதிச்ச ஒரு மகிழ்ச்சி. ஆனால் அதை நினச்சாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் வரட்டும், ரிசல்ட்டு வர்றப்ப தெரிஞ்சு போயிரு இல்லையா?